ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னோடய லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன சாப்பாடுன்னு எடுத்துகிட்டு வந்தேன்னு பார்க்கலாம். சுட சுட வெள்ளை சாதம் தாங்க. நேற்றெல்லாம் பொங்கல் விருந்து ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி கடைக்கு வர்றதுனாவே ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்குதுங்க. இருந்தாலும் சாப்பாடெல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு கடைக்கு வந்தாச்சு. அப்புறம் ரசங்க, ரசப்பொடி போட்டு ரசம் வச்சாச்சு. இன்றைக்கி சீரகம் மிளகு அரைச்சி வைக்கல, ரசப்பொடி போட்டு வச்ச ரசம்தான். டெய்லி ஒரே மாதிரி வைக்கிறதுக்கு மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு மாற்றி வச்சுட்டேன். நேற்றெல்லாம் கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டதுனால இன்றைக்கெல்லாம் சிம்பிளான சமையல் தான். புதினாசட்னி சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். பீட்ரூட் பொரியல், அப்புறம் மாம்பழம் இருக்குதுங்க, தயிர். எனக்கு வந்து பீட்ரூட் பொரியல் போட்டு வச்சுட்டேன். சாப்பாடு, பீட்ரூட் பொரியல், புதினாசட்னி, ரசம், இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடு. என்னோடய லஞ்ச் பாக்ஸுக்கு இதுதான் எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் என்ன சமைச்சிங்கன்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.